ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு அப்பா காலைல கொல்லி போய் இளநீ வெட்டின்னு வந்தாங்க. இன்னைக்கு டீ காஃபிக்கு பதிலாக இளநீ வழுக்கையும் சாப்பிட்டு இன்னைக்கு கொல்லியில கொஞ்சம் வேலை இருக்குது, கத்திரிக்காய்க்கு மருந்து அடிக்கணும், தண்ணி முண்டு ஊத்துறதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்பா காலையிலே கூப்பிட்டாங்க. அப்பா முதல்ல போயிட்டாங்க. நான் கொஞ்சம் லேட்டாக தான் வந்தேன் கொல்லிக்கு. கத்தி மருந்து எல்லாத்தையும் எடுத்துன்னு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அப்பா கொல்லிக்கு போய் மருந்து கலந்துன்னு இருந்தாங்க. எனக்கு தெரியாது எவ்வளோ ரேஷன் சொல்லிட்டு. இது வந்து சின்ன கண்ணா இருக்கிறதுனால மருந்து நாங்கள் அவ்வளோ சேர்க்கல. ஆல்ரெடி அறுவடையில் ஒரு கத்திரிக்காய் இருக்குது, அதுக்கும் சேர்த்து கையோட கையை அடிச்சிடும், இல்லைன்னா அதுக்கும் எதனா நோய் தாக்குதல் வந்துட போகுதுன்னு சொல்லிட்டு அதுக்கும் முன்கூட்டியே நாங்கள் அடிச்சிட்டோம். வேலி ஓரமாக நிறைய நாணத்தட்டு இருந்தது, அதை வெட்டணும் வெட்டணும் ரொம்ப நாள் இருந்து இருந்தோம். நாணத்தட்டை வெட்டுறதுக்காக அப்பாவும் நானும் காட்டுக்குள்ள போய் ரெண்டு கவையை வெட்டின்னு வந்தோம். கவை எதுக்கு யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, முள்ளு செடி எதனா இருந்ததுன்னா அதை நீக்கிட்டு வெட்டுறதுக்கு கொஞ்சம் யூஸாக இருக்கும். என் கவை கொஞ்சம் நல்லா நீட்டாக இருந்தது, அதனால அதை வச்சு வெட்டிட்டோம். இப்படி இருந்த காட்டை இப்படி ஃபுல்லாக ஆக்கிட்டோம். காலைல என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா கறி குழம்பு, சுட சுட சாதமும். நாணத்தட்டை வெட்டம் வந்து கையில கொஞ்சம் அடிபட்டுது, ரத்தம் அதிகமாக வந்தது. அங்கே கஷ்டங்கண்ணி வச்ச உடனே ரத்தம் நின்னுத்து. அப்பா வந்து மழை பெய்யுற மாரி இருக்குதா, அதனால சரி கத்திரிக்காய்க்கு தண்ணி நிற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வாய்க்கால்ல இருந்து எல்லாத்தையும் வெட்டி விட்டுன்னு வந்தோம். தண்ணி கொஞ்சம் ஒரு முன்கூட்டியே சேஃப்டி தான் இது. அப்படி இருந்தா தண்ணி தேங்காம இருக்கும். அப்பா கரும்பு கொல்லிக்கா போய் பார்த்தாங்க. கரும்பு நிறைய காட்டு பண்ணி வந்து கொதறி வச்சிருந்தது. வேலையும் முடிஞ்சிச்சு. மம்டியில இருக்கிற மண்ணில் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு ஒரு மூணு தேக்க மரம் பட்டு போயிருந்தது. அதை வெட்டி வீட்டுக்கு வரவாகவும் சொல்லிட்டு வச்சிருந்தாங்க. அதையும் வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தாச்சு. தண்ணி சுட வச்சாங்க வீட்டுக்கு வந்தோடனே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, எண்ணெய் தேய்ச்சி குளின்னு சொல்லிட்டு அப்பா சொன்னாங்க. நானும் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சேன். நானும் ரொம்ப நாளா எண்ணெய் தேய்ச்சி குளிக்காம இருந்ததுனால நாக்குல எல்லாம் புண்ணு வந்துச்சு. நல்லா கை காலு காது கண்ணு எல்லாத்துலயும் எண்ணெய் ஊத்திட்டு தீமா தீமான்னு சொல்லிட்டு ஒரு அனிருத் சாங் போச்சு. அதுக்கு அப்படியே வைபோட டான்ஸ் ஆடினே இருந்தேன். குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டான். அம்மா மதியம் என்ன சாப்பாடுன்னு சொல்லிட்டு கேட்டேன். காலைல வந்து கறி குழம்பு வச்சிருந்தாங்க. இன்னைக்கு பக்கத்து வீட்டில் அண்ணன் வீட்டில் வந்து ஒரு பிரியாணி செஞ்சிருந்தாங்க, எனக்கு கொடுத்துருந்தாங்க. அதை நீ சாப்பிடுறா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொல்லிட்டாங்க. அப்படியே சாப்பிட்டு ஒரு சிறு உறக்கத்தை போட்டேன். ஏஞ்ச உடனே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. சாயந்தரம் ஸ்நாக்ஸ் கொடுத்தாங்க அம்மா, முறுக்கும் அதிரசமும் எங்கள் பெரியம்மா வீட்டில் செஞ்சிருந்தாங்க. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மக்களே.